வணக்கம் நேயர்களே, வாங்க நம்ம வீட்லேயே எப்படி சோப்பு தயாரிக்கலாங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி புங்கம் ஆயில், புங்கம் ஆயில் ரொம்ப நல்லது, ரொம்ப ஸ்கின்னுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு ஆயில். இதை வச்சு நம்ம இந்த டேன்லாம் இருந்ததுன்னா, ஃபேஸில் கருப்பெல்லாம் இருந்ததுன்னா, புள்ளிலாம் இருந்ததுன்னா போயிடும், ரொம்ப நல்லது. இதை வச்சு இதுக்கு நான் ஒரு புங்கம் ஆயில் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஃப்ராக்ரன்ஸ்க்காக நம்ம எந்த ஆயில் வேணாலும் வாங்கிக்கலாம். நான் லாவெண்டர் ஆயில் வாங்கியிருக்கேன். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு இந்த சோப்பு சோப் பார் வந்து நமக்கு கிளிசரின் சோப் பார் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கேன். நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். இதை மாதிரி ஒரு நூறு கிராம் இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுலேருந்து இதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ சின்ன சின்ன சின்னதாக அழகாக கட் பண்ணியாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் இப்படி நம்ம போட்டுக்கலாம். இதை இந்த டபுள் பாய்லர் மெத்தடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சட்டியில் கேஸில் தண்ணி வச்சுருக்கேன். கேஸ் பற்ற விட்ருவோம். வச்சுட்டு இதை அதுக்குள்ளே வச்சு கரைய விடுவோம். நம்ம வச்சது அப்படியே சோப்பு கரைஞ்சிட்டு வருது பாருங்கள். தண்ணிக்குள்ளே வைக்கணும். இன்னும் கொஞ்சம் இருக்குது, நல்லா கரையட்டும். அதுவும் நம்ம வச்சது அப்படியே சோப்பு கரைஞ்சிட்டு வருது பாருங்கள். தண்ணிக்குள்ளே வைக்கணும். இன்னும் கொஞ்சம் இருக்குது, நல்லா கரையட்டும். அதுவும் நல்லா கரைஞ்சி எடுத்து பாருங்கள். இப்போ இதில் ஆலோவேரா ஜெல் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எந்த ஜெல் வேணாலும் போட்டுக்கேன். நான் ஹிமாலயா போடுறேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை போட்டுக்கலாம்.
இதில் ஒரு புங்கம் ஆயில் மூணு, ஒரு ஆறு சொட்டு, அதுக்கு மேலே வேண்டாம், அவ்வளோதான். அடுப்பு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஃப்ராக்ரன்ஸ்க்காக இந்த லாவெண்டர் ஆயில் ஒரு நாலு சொட்டு, அவ்வளோதான். நிறையாலாம் ஊற்றக்கூடாது. நிறையாலாம் ஊற்றினா உங்களுக்கு சோப்பு நுர வராது. அதனால் இந்த அளவு போதும். இதை நம்ம எல்லா ஆன்லைன்லேயும் இந்த மாதிரி மோல்டு கிடைக்கிறது, சோப்பு மோல்டு, நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ நான் இதை வாங்கியிருக்கேன். இதை நம்ம கலந்தாச்சு. நம்ம அதை மோல்டில் ஊற்ற போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த மோல்டில் நம்ம ஊற்றி வச்சாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது நல்லா செட் ஆகிடும். இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒன் ஹவரில் ரெடி ஆகிடும். இதை நான் அப்படியே வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ரெடி ஆனோடனையும். இது ரொம்ப பாருங்கள், ரொம்ப சீப்பாக இருக்கும், ரொம்ப நல்லது. நமக்கு நம்மளே பண்ணிக்கலாம். நமக்கு ஐயோ புங்க மாயில் எவ்வளோ ஊற்றிருப்பாங்களோ, எப்படி இருக்குமோ என்னன்னு அந்த கவலையில் நமக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி செஞ்சு நம்ம வீட்லேயே சோப்பு தயாரிச்சுக்கலாம். ரொம்ப சீப்பு. உங்களுக்கு பாதி கடையில் வாங்குறதுல பாதி அளவு கூட உங்களுக்கு பைசா வராது. நீங்கள் எல்லோரும் இது ரொம்ப ஈஸி. என்ன சோப்பு வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் புங்கம் இன்னொரு தடவை வேறு சோப்பும் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நான் இதை செட் ஆனப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. பாருங்கள் நேயர்களே, செட் ஆகிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பாருங்கள். அருமையான வீட்டிலேயே தயாரித்த புங்கம் ஆயில் சோப் பாருங்கள். எவ்வளோ அருமையான சோப்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
பாருங்கள், எவ்வளோ அழகான புங்கம் ஆயில் சோப்பு, வீட்டிலையே பண்ண சோப்பு எப்படி ரெடியாக எடுத்து பாருங்கள். அருமையாக இருக்கும், யூஸ் பண்ணி பாருங்கள். இதை இந்த மாதிரி நம்ம பேப்பர் இருக்கும்ல ரோல், இந்த இதில் அப்படி சுற்றி வச்சிடலாம் நம்ம. பாருங்கள், அருமையான சோப்பு ரெடி ஆகிடுது, புங்கம் ஆயில் சோப்பு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், வீட்டில் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக இது மாதிரி ஒரு கவரை சுற்றி வச்சுருங்க, எப்போ வேணுமோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். Thank you very much.